என்னய்யா இது? என்ன சின்ன பையனெல்லாம் கொண்டு ஹலோ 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 ஹலோ, இது இரு இரு, என்ன சின்ன பையனை விட்டு சும்மா ஒரு பெரிய டீமுங்கிற ஒரு மட்டு மரியாதை கொஞ்சம் கூட இல்லாமல் என்ன யார் அந்த பையன் இந்த அடி அடிக்கிறான்? கொஞ்சம் நல்லா தான் அடிக்கிறான், பட் கொஞ்சம் பார்த்து அடிக்க சொல்லு. ஒரு பெரிய டீமு சும்மா கிடையாது.
தம்பி தம்பி
என்னம்மா எங்கேருந்து கண்டுபிடிக்கிறீங்க இந்த மாதிரி சின்ன பசங்களெல்லாம் நல்லா அடிக்கிறாங்களே? அதான் கேட்டேன்.
தம்பி தம்பி, அதை கேளுங்க, கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அது இந்த ஊர் ஊராக போயிட்டு யாராவது நல்லா ஆடுறாங்கன்னு பார்த்து ஃபில்ட்ரு பண்ணி கூப்பிட்டு வந்து ஆட வைக்கணும்.
நாங்களும் அதான் பண்ணுறோமே.
நீங்கள் எங்கே ஆட வைக்கிறீங்க? ஆடின பெருசுங்களே ஆட வச்சுனே இருக்கீங்க. வேறு என்ன பண்ணுறீங்க? தேடணும்.
எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர்ஸ்னால தான் ப்ரெஷர் சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ண முடியும்.
அப்படியா?
இப்போ இந்த பையன் இன்றைக்கி ஒரு மேட்ச் அடிப்பான், நாளைக்கு அடிப்பானா, அடுத்த மேட்ச் அடிப்பானா, கன்சிஸ்டன்சி இருக்குமா? இருக்காது. அதெல்லாம் சீனியர் பிளேயர்ஸ்ட்டு தான் இருக்கும். சும்மா சின்ன பையன் ஏதோ
அந்த உங்கள் சொல்கிற சீனியர் பிளேயரோட கன்சிஸ்டன்சியை கொஞ்சம் எடுத்து காட்டுங்களேன். இந்த வருஷம் ஐபிஎல், போன வருஷம் ஐபிஎல்லாம் பேசக்கூடாது தம்பி. ஒரு மேட்ச் ஆனால் நறுக்குன்னு அடித்தானா போனானா மேட்ச் வின் பண்ணி கொடுத்தானா பரவாயில்ல. அதை விட்டு போட்டு டாட் பாலை வந்து சொல்கிறது என்ன? யார் இது? இன்னும் சைடில் கை வருது. ஓ தம்பி தம்பி, இவர் தான் அந்த ஸ்டார் பிளேயரா? பதிரானா?
மொதல் ஓவர் தானே அடிச்சிருக்கீங்க 20 ரன்னு, இன்னும் 3 ஓவர் அவருக்கு பாக்கி இருக்குது, அதில் கம்பேக் கொடுப்போம்.
இல்லை இல்லை, ஒன்று பண்ணுங்க. இல்லை இல்லை, ஒன்று பண்ணுங்க. வேறு யாரும் கூட்டணும். சீக்கிரம் சீக்கிரம், அங்கே தான் இருப்பேன், போயிடும்.
என்னையா இது, எங்கே போனாலும் இந்த அஸ்வினால் பெரிய தொல்லையாக இருக்கு. ஒரு ஈஸி ஈஸி இதெல்லாம் இதையும் விடுறாரு. நீ பிரச்சனையே வேணாம் உன்னால, நீ எங்கேயும் போகாதன்னா என் தலைவன் கீப்பர் பக்கத்திலேயே வச்சிருக்காரு. அவரை கூப்பிட்டு வந்து இங்கேயும் பிரச்சனையா?
நீங்கள் வந்து தோனி இடுப்புலேயே கட்டினா கூட பிடிக்க முடியாது. நீங்கள் அவரை வந்து இம்பேக்ட் வேறு யூஸ் பண்ணுங்கள். ரோஹித் சர்மா மாதிரி போலிங் போடும்போது மட்டும் உள்ளே வச்சுட்டு போலிங் ஓவர் முடிஞ்சோடனே வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க. அதை மட்டும் பண்ணுங்கள். அண்ணனுக்கு அது வராது.
அந்த பிரச்சனை ஏற்கனவே இருக்கிறனால தான் பத்திரானாவை தூக்கி வெளியே உட்கார வச்சிருக்காங்க. அதே பிரச்சனை தான் இவருக்கும் இருக்குது. என்னத்த பண்ணுறது? பாரியா அருவா ஜட்டு சரக்கு சரக்கு சரக்குன்னு இறக்குறாரு. என்ன பவுலிங்! ஆனால் என்ன இந்த ஒருத்தன் போடுற மாதிரி எல்லாரும் பூராக்களும் போட்டால் எவ்வளோ நல்லா இருக்கும், எவ்வளோ நல்லா இருக்கும்.
பூரா பையில போட்டால் நான் இதை போட்டுன்னு போகிறதா? ஒருத்தன் தான் போட முடியும். ஒருத்தனுக்கு தான் அந்த இது இருக்குது போல். ஏதோ போடுறாங்கன்னா வாங்கின்னு போங்கப்பா.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சீக்கிரம்.
இவ்வளோதான். என்ன டார்கெட் என்ன, அவ்வளோதானே. 220 சொச்சமாக அடிச்சிடலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடிச்சு வந்துடும். ஆ இன்டென்ட் நீங்களே எப்படி நம்ம இன்டென்ட்டு 6 ஓவரில் 59, ஒரே ஒரு ரன் அடிச்சிருந்தா 10 ரன்ஸ் ஓவர் 60 கிட்ட வந்துட்டோம், அவ்வளோதான். எப்படி
தம்பி ஏன் என்னாச்சு? ஏன் 59 ரன்னு பவர் பிளேயில் உடம்பு உடம்பு சரியில்லையா?
இல்லை பவர் பிளே இதுதான் அடிக்கணும்.
பவர் பிளே தம்பி தெரியல, பவர் பிளே தெரியல.
என்ன
2 ஃபீல்டர் தான் வெளில இருப்பாங்க, மீதி பேர்லாம் உள்ளே இருப்பாங்க.
ஆமாம் தெரியும்.
நீங்கள் ஏன் உள்ளேயே தடவின்னு இருக்கீங்க? சிக்ஸுன்னா தெரியுமா தம்பி? சிக்ஸு கிரவுண்டை விட்டு வெளில அடிக்கிறது. பேசாதீங்க தம்பி, பேசாதீங்க பேசாதீங்க பேசாதீங்க, ஆடுங்க, பேசாதீங்க, ஆடுங்க
இப்போ தான் நாங்கள் இந்த நிலைமைக்கே வந்திருக்கோம். இதுவே எங்களுக்கெல்லாம் பெருசு. இறங்கி இறங்கி யாரா ஒன்று வர சொன்னா அவன் தான் கீப்பர் பின்னாடி நிற்கிறானே, நமக்கு தான் நின்று தான் ஆட வரும், இறங்கி வர வராதே. ஆனால் நாங்கள் தான் சொன்னோம் இறங்கி வந்து ஆடுங்கடான்னு.
தம்பி.
ஆனால் வந்த உடனே இப்போ இறங்கி வந்து அவுட்டும் ஆகிட்டாரு. ஸோ நாங்களே வந்து ஏன்டா இறங்குனு கேட்போம். என்ன பண்ணுறது?
நீங்கள் என்ன தான் எஸ்ஜே சூர்யா மாதிரி பண்ணாலும் தம்பி இறங்கினாலும் சரி இறங்கினாலும் சரி அடுத்த ஒரு பால் வீட்டுக்கு ஏற கட்டி அமுச்சிட்ருப்போம்.
ஐயோ
நீங்கள் அதெல்லாம் வேணாம். எது
நீ பேசிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் அங்கே என் கேப்டன் உள்ள வந்துட்டான், ருத்துராஜ் கெய்க்வாட். டான் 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 டான்.
அது யாரும் போகிறாங்க? யார் அது? இது கேப்டன். நீங்கள் தம்பி ருத்து வா தம்பி, எதை கூப்பிட்ற? அவுட்டா? சரி சரி போ போ போய் தம்பி. அது அவுட்டாங்க, கேப்டன் அவர் தான். சரி சரி, அடுத்தா நம்ம வர சொல்லு சீக்கிரம்.
அடிங்கடா அடிங்கடா, என்ன பொறுமையாக ஆடிட்டு இருக்கானுங்க அவனுங்க.
தம்பி என்ன இது? ஏ கான்வேவா தம்பி? இவர் தானே வரணும் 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 வரணும். இவர் வந்தா ஆ இவர் தானே அது? என்ன தடவுறாரு? நான் இதுக்கு முன்னாடி ஒருத்தர் உருட்டியிருந்தாங்க, இதெல்லாம் அரைக்கிறாரு, அப்படியே போட்டு அரைச்சிருக்கிறாரு தம்பி. என்ன கான்வே நீங்கள் 35 பாலுக்கு மேலே முடியும். நீங்கள் என்ன அவர் அனுப்பிச்சிட்டு சும்மா இருக்கிற துக்கடா பையன் ஜடேஜா உள்ளே இருக்கிறாங்க.
துக்கடா பையனா? ஏய் 2023 ஃபைனலில் யார் ஏன் உங்களுக்கு மேலே 6 அடிச்சு பின்னாடி 4 அடிச்சு?
அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி ஒன்றும் கிடையாது. அந்த ஒன்று தான். தலை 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 அங்கேயே நில்லு, வேணாம் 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 வேணாம். வா, எங்களுக்கு பக்கு பக்குன்னு இருக்கு.
ஃபர்ஸ்ட் பாலே அவுட் ஆயிருந்தா என்ன ஆகுறது நேரமெல்லாம்.
அவுட்டா? நாங்கள் அவுட் ஆக மாட்டோம்.
ஏன்?
அவுட் ஆகிட்டு வேற வந்து அடிக்கிறதுக்கா? ஆ ஏற்கனவே வந்து தூபேன்னு ஒரு பையனை வச்சுருந்தாங்க, கான்வே வச்சுருந்தாங்க.
ஓ
ஏற்கனவே ஃபாரஸ்ட்டு 4 ஃபாரஸ்ட் இருக்குது. இது உங்களோட 5வது ஃபாரஸ்ட் மேட்ச்சு. இந்த டாட் பாலுக்கு இன்னொரு ஃபாரஸ்ட் உருவாகும், புரியுதுங்களா? நீங்கள் தேவையில்லாமல் வந்து இந்த விக்கெட்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். தலைக்குன்னு நாங்கள் ஒரு மரியாதை இருக்குது. தலையாலே தலை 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 தலா வேணாம்.
இப்போ அடிக்கிற அடியை மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு தலை தான் காரணமாக இருக்கும்.
ஜெயிக்கட்டும். தலை தோனி அடித்தா எனக்கு சந்தோஷம். தலை தோனிக்காக நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம். இந்த பழம்பால் போடுறோம், போடு, அடிக்க சொல்லு, போடு சிக்ஸு சொன்னல, அதான் அவ்வளோதான். தலை தோனிக்கு நான் எங்களுக்கு கொடுத்த ஒரு சிக்ஸு நிம்மதியாக இருக்குது, எங்களுக்கே நிம்மதியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீ ஒன்றும் கொடுக்கல, நாங்கள் அடிச்சிருக்கோம், பிக் பண்ணி அடிச்சிருக்கோம் அந்த பாலை.
அடிங்க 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 அடிச்சு தம்பி, ஏ தம்பி தம்பி ஒன்றும் இல்லை.
ஆ
இதுக்கப்புறம் இந்த ஐபிஎல்லு 18வது ஐபிஎல் 5 கப்பு அதெல்லாம் வந்து வெயிட்டில் வச்சிருங்க. நினைப்பெல்லாம் விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷு கேமு அந்த மாதிரி வாங்க. ஏற்கனவே இருக்க தள்ள வெயிட் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப ஹெட் வெயிட் ஆகிடும். அதெல்லாம் இறக்கிட்டு புதுசாக வாங்க, புதுசாக வாங்க, வின் பண்ணிட்டு போங்க. எங்ககிட்ட இல்லை இருந்தாங்கன்னா ஊரில் யாருன்னா ஆடுவாங்க, அவங்ககிட்ட வின் பண்ணிட்டு போங்க. போங்க எழுந்துருங்க,
அண்ணா பார்த்து சார், பார்த்து சார், நீங்கள் அடித்த 5 கப்பு, ஐயோ பஞ்சாப் கை கொடுங்க, நீங்கள் அடிச்ச 5 கப்பு பத்த தள்ளி விட்றாதீங்க, கப்பு கீழே வந்துட போதும். ஆ பார்த்து.
நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஆ
இந்த ஐபிஎல்லேருந்து நீங்கள் கிளம்புறீங்க, வாங்க, போக சொல்லிட்டாங்க, வாங்க போங்க.
எத்தனை மேட்ச் ஜெயித்தாலும் தோத்தாலும் தலை வந்தார், 12 பால் ஆட்டினார், 27 ரன் அடித்தார்.
உண்மையாகவே அது திருப்தி, சந்தோஷம், எங்களுக்கும் சந்தோஷம், எல்லாருக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷம்.
அவன் போடு, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், கையை கொடு நண்பா நண்பா.
அதுதான்.